வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவருக்கும் எல்லா நாட்களும் நல்ல நாட்களாக மலர்ந்து மகிழ்ச்சியோட இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்று என்ன நான் சொல்ல வேண்டும்? ஓ, பெரிய பேப்பராக சுருட்டி வைத்து விட்டாரே விநாயகர். பட்டத்தாள், அருந்தவம், பூவாள், பச்சையம்மன், மரளியம்மன், காத்தாயி, பூங்காவனம். தெரியுமே, சொல்லிடலாமே. மொத்தம் நான் எத்தனை பேர் படிச்சேன்? எவ்வளவு பேர் கவனமா கேட்டீங்க? 7 பேர் படிச்சேன், ஞாபகம் இருக்கா? சப்த மாதாக்கள்னு இருக்கிறாங்க. சப்த மாதாக்கள் அப்படிங்கிறது கோவில்லெல்லாம் இருக்கும். பிராமி, மாகேஸ்வரி, கௌமாரி, இந்திராணி அப்படியெல்லாம், அதாவது ஒரு ஒரு தேவர்களுடைய மனைவியாக வாராகி அப்படியெல்லாம் இருக்கும் இல்லையா? மாகேஸ்வரி மகேஸ்வரனுடைய மனைவிங்கிற மாதிரி அவங்களுடைய பெண் சக்தி எல்லாம் சப்த மாதாக்கள். இவங்க எல்லாரும் அந்த நவராத்திரியும் போது நடந்த அந்த எல்லா அசுரர்களையும் அழிப்பதற்காக எல்லா தேவர்களும் தன்னுடைய பெண் சக்தியை அனுப்பி, அதுதான் தசரா, அதுதான் இந்த நவராத்திரி விழா இல்லையா? அவங்க வந்து சப்த மாதாக்கள். அது வேற. ரொம்ப பேர் வந்து சப்த மாதாக்களும் இன்னொரு இடத்துல சப்த கன்னியர் அப்படிம்பாங்க. இவங்க யாரு அவங்க யாருன்னா அவங்க தேவர்களுடைய அம்சம். இந்த இவங்க 7 பேரும் நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஊர்ல கிராமத்துல ஏரிக்கரை ஓரம் அல்லது கோவில்கள்ல 7 செங்கல் நட்டிருப்பாங்க. சப்த கன்னியர் அப்படிம்பாங்க அவங்க. இவங்க பேர் தான் நான் இப்ப படிச்சது. அந்த காத்தாயி, பட்டத்தாள், பட்டத்தாள்ங்கிறது பார்வதி. இது சரி, இவங்களை எதுக்கு கோவில்ல கும்பிடுறாங்க? இவங்களுக்கு அண்ணன்மார்கள்னு வேற துணைக்கு வாழ்முனி, வேதமுனி அப்படின்னு அந்த முனிகள் வேற 7 முனிவர் இவங்களுக்கு காவலா இருப்பாங்க. சில சமயம் ராயப்பர், கருப்பர் இவங்களெல்லாம் கூட துணைக்காக கூடவே இருப்பாங்க. இவங்க இருக்கிற இடத்துல இவங்கெல்லாமும் இருப்பாங்க. இது எதுக்காக இந்த கிராமத்துல இப்படி ஒரு வழக்கு, இப்படி ஒரு இந்த வழக்கம்? அதுக்கு மஞ்சள்லாம் பூசி கும்பிட்டு இந்த 7 சப்த கன்னியருக்கும் கும்பிடுவாங்க. கிராமத்தை காக்கின்ற அந்த மாரியம்மனும் இருப்பா, கருப்பர் இருப்பார், ஓடை கருப்பர்னு இருப்பாங்க, ஓடை ஓரமா இருக்கிறவரு. ஒரு ஒரு கருப்பருக்கும் ஒரு ஒரு பேர். எனக்கு ஏற்கனவே ஒரு அம்மா எழுதியிருந்தாங்க, நீங்க கிராம தேவதையெல்லாம் பத்தி ஏன் சொல்லக்கூடாதுன்னு. சொல்லலாம், அதுக்கு தான் அது ஒரு சின்ன அடி போடுறேன். இப்ப இதில் ஆரம்பிக்கிறேன். பொதிகை மலையில ஒரு விவசாயி, அந்த விவசாயிக்கு 7 பெண் குழந்தைகள். இந்த 7 பெண் குழந்தைகளும் யாரு அப்படின்னு கேட்டாக்க, கைலாயத்துல பார்வதிக்கு துணையாக இருந்த பெண்கள் கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்த பொழுது பரமேஸ்வரன் கிட்ட சொல்றா, அவங்க அவங்க கடமையை செய்யாம கொஞ்சம் கவனக்குறைவா இருக்கிறாங்க, இவங்களை என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்ட பொழுது, அனுப்பு, பூலோகத்துக்கு அனுப்பு, மனித வாழ்க்கை வாழ்ந்து அவங்களுக்கு வாழ்க்கைன்னா என்னன்னு புரியும், இந்த இடத்துல ஒழுங்கா அவங்க கடமையை செய்ய வேண்டாமா அப்படின்னு சொன்ன உடனே பார்வதியும் பரமேஸ்வரனும் சிரிச்சுக்கிட்டே, சரி உங்க 7 பேரையும் பூலோகத்துக்கு அனுப்புறோம், நல்லா கஷ்டப்பட்டு உங்களுக்கு அப்பதான் தெரியும் எங்களுடைய அருமைன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டாங்க. இந்த விவசாயிக்கு 7 பெண்களாக பிறந்தவர்கள் தான் இந்த பட்டத்தாள். பட்டத்தாள்ங்கிறவ பேர் பார்வதி அப்படிங்கிறாங்க, பார்ப்பதின்னு கூட சொல்றாங்க. காத்தாயி, பூங்காவனம், இப்படியெல்லாம் அந்த 7 பெண்களும் வாழ்ந்துட்டு இருக்கிற பொழுது எல்லாருக்கும் திருமண பருவம் வந்தது. ஆனா அந்த விவசாயி சொன்னா, என்னால யாருக்கும் கல்யாணம் பண்ற அளவுக்கு பணம் கிடையாது, ஒரு பொண்ணு இல்ல, 2 பொண்ணு இல்ல, நான் 7 பெண்களை பெத்துட்டேன், என்ன செய்யறது அப்படின்ன பொழுது அப்ப அங்க வந்த ஒரு வழிப்போக்கர் சொன்னார், கன்னி பெண்களே, உங்களுக்கு நல்ல கணவன் கிடைக்கணும் அப்படின்னாக்க நீங்க சிவபெருமான வழிபட்டால் உங்களுக்கு நல்ல கணவன் கிடைப்பார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு இவங்க வந்து ஒரு சிவலிங்கம் அமைத்து அதுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ பூஜை பண்ணிட்டு இருக்கும் பொழுது ஒரு இளைஞன் வரான். நல்ல கட்டிளம் காளையாக வந்து அவனை பார்த்தா எந்த பொண்ணை பார்த்தாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படுறாப்புல ஒரு இளைஞர் வரான். வந்தவன் என்ன பண்ணிட்டான், ஒத்திய அப்படி முதுகுல தட்டினான். இவளுக்கு தூக்கி வாரி போட்டது, இவன் யாருடா அவன் என்ன தொடுறான்னுட்டு அவ ஒரு பக்கம் ஓடுறா. ஒத்தொத்தரையும் தொட்ட உடனே எல்லாரும் ஆளாளுக்கு ஒரு மூலைக்கு எவனோத்தன் வந்து தொடுறான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அலறிக்கிட்டு ஓடிட்டாங்க. காத்தாயி மட்டும் அப்படியே பயந்து போய் நின்னுட்டா. இவங்க எல்லாரும் அவங்கவுங்க ஆளாளுக்கு ஒரு ஒரு பக்கத்துக்கு ஓடினவங்க ஒரு வருஷம் கழிச்சு திருப்பி அந்த அப்பா வீட்டுக்கே வராங்க. வரும்போது பார்த்தா காத்தாயி கையில ஒரு குழந்தை. அவங்க சொல்றாங்க, தபார் உண்மைய சொல்லு, இது யாரோட குழந்தை, நீ எப்படி இந்த குழந்தைய எடுத்துட்டு வந்த, நாங்கெல்லாம் ஓடினோம், நீ ஏன் ஓடல? அப்ப காத்தாயி சொல்றா, நாம கும்பிட்டு இருந்த சிவன் என்னை காப்பாத்துவாருங்கிற நம்பிக்கை இருந்தது, அதனால நான் ஓடல, அங்கேயே நின்னேன். அவன் தான் என் கையில ஒரு குழந்தைய கொடுத்துட்டு போயிட்டான் பாரு, இந்த குழந்தைக்கு இப்போ ஒரு வயசு அப்படிங்கிறா. ஆமா, நாங்க விட்டுட்டு போய் ஒரு வருஷம் ஆகுது, இந்த குழந்தைக்கு ஒரு வயசு. அப்ப என்ன பண்ணாங்களாம், சரி இதை நாங்க எப்படி நம்புறது, ஒரு காரியம் பண்ணு, நாங்க தீக்குழி மூட்டுறோம், நீ அதுக்குள்ள புள்ளையோட நீ இறங்கிடு, புள்ளையோட இறங்கி நீ வெளியில வந்துட்டேன்னாக்கா நாங்க உன்னை ஏத்துக்கிறோம், எங்களோட சகோதரியா ஏத்துக்கிறோம் அப்படின்ன பொழுது அந்த பூக்குழி தயார் பண்ணிட்டாங்க. அந்த 6 பெண்களும் காத்துட்டு இருக்கிறாங்க. இவ பூக்குழி இறங்க போறா. அப்ப பரமேஸ்வரன் நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க, இது வந்து இது நான் தான் வந்து இளைஞனா வந்து உங்க அனைவரையும் தொட்டேன். காரணம் என்னன்னு கேட்டா உங்களுக்கு நீங்க யாருன்னு தெரியணுங்கிறதுக்காக. அப்ப கூட உங்களுக்கு தெரியல. காத்தாயி மட்டும்தான் அந்த சிவலிங்கத்தை விட்டு நான் நகர மாட்டேன்னு சொன்னதுனால அவ கையில ஒரு பிள்ளைய கொடுத்திருக்கேன். காரணம், பிள்ளை போல இவள் அனைவரையும் காத்து நிற்பாள். அவ பேருக்கு தகுந்தாப்புல காத்த ஆயி, பிள்ளைகளையோ அல்லது பிரசவத்துக்கு இருக்கிற பெண்களையோ காப்பாத்தக்கூடியவள் இந்த காத்தாயி. நீங்க 7 பேரும் இனிமே எங்கேயும் போக வேண்டாம், ஒரே இடத்துல இருந்து உங்களுக்கு சப்த கன்னிமார் 7 கன்னிமார்கள்னு கும்பிடட்டும். ஆனா இப்ப நீங்க இருக்கிறது 7 பேரும் ஒரே இடத்துல இருந்தாலும் அவங்கவங்க ஒரு ஒரு ஊர்ல நீங்க சிறப்பான புகழ் பெறுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு, எங்களுக்கு யாரு துணை இல்லையே, இப்ப இந்த அப்பா கூட இல்லையேன்ன பொழுது கவலையே பட வேண்டாம். உங்களுக்கு முத்துக்கருப்பர், ராயப்பர், இந்த மாதிரி நிறைய பேர் அப்படியெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்திருக்கீங்களா? அவங்கெல்லாம் உங்களுக்கு காவலா இருப்பாங்க. 7 முனிவர்கள் உங்களுக்கு துணையாக நிற்பார்கள். அதனால இங்க கவலைப்பட வேண்டாம். என்றென்றும் குடும்பம் வாழ்வதற்கு அந்த 7 சப்த கன்னிமாரையும் வணங்குறவங்க செங்கல்ல வச்சா கூட போறோம், அவங்களுக்கு உருவம் கூட படைக்கணுங்கிறது இல்ல. மஞ்சள் பூசி அந்த 7 செங்கல்லையும் வணங்கினாலே நீங்க 7 பேரு எந்தெந்த திக்குல இருந்தாலும் வந்து அருள் புரியலாம் அப்படின்னு சொல்லி வரம் கொடுத்து, அப்ப நாங்க எப்ப அங்க வருது உங்ககிட்ட பொழுது நீங்க அங்கேயும் இருக்கலாம், ஆனா இங்க நீங்க வந்த காரணம் கிராம மக்களை காப்பாற்றுவதற்காக. ஒருத்தொருத்தரும் ஒரு ஒரு விதத்துல நீங்க மக்களை காப்பாத்தணும், அதுக்காகத்தான் உங்களை என்னுடைய திருவிளையாடல் தான் இது. இளைஞனாக வந்து நான் உங்களை தொட்ட பொழுது நீங்க எல்லாரும் விழுந்தடிச்சுன்னு ஓடினீங்களே, அந்தந்த ஊர்லயே போய் இருங்க, காத்தாயி மட்டும் இங்க இருக்கட்டும் அப்படின்னு சொன்னதாக வரலாறு. உங்களுக்கு துணையாக பூமாலையப்பர், செம்மலையப்பர், ராயப்பர், கருப்பையா என்று பலரும் துணையாக நிற்பார்கள். 7 கன்னிமார்களும் திருநெல்வேலியில இருக்கிற சன்னாசி நல்லூர், இங்கு பார்வதி, புலியூர்ல பட்டத்தாள், கலிங்கராய நல்லூர்ல அருந்தவம், சித்தூர்ல பூவாள், குமாரையில் பச்சை, வெங்கனூர் காத்தாயி, அரகண்டநல்லூர் பூங்காவனம் ஆகிய இடங்களில் தெய்வங்களாகவே அவர்கள் அமர்ந்தனர். பஞ்சம், வெள்ளம், நோய், குடும்பம் இதெல்லாம் பாதிக்காம இருக்கிறதுக்காக இவங்க தான் காப்பாத்துறாங்க. அங்க கூட இருக்கிற முனிவர்கள் யாருன்னு கேட்டா செம்முனி, வாழ்முனி, முத்துமுனி, வேதமுனி, பூமுனி, பாலக்காட்டு முனி, லாடமுனி ஆகிய எழுவரும் 7 முனிவர்களும் கூடவே இருந்து இவங்களை காப்பாத்துறாங்க. இப்ப இந்த சப்த கன்னியர்கள்ல காத்தாயி கதையை உங்களுக்கு சொல்றேன். ஒரு ஒரு அம்மனா சொல்றேன். ஆனா இந்த காத்தாயி கதை ரொம்ப ஆச்சரியமானதா இருக்கு. திருவாரூர் கிட்ட பிளாவடி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அதுகிட்ட சித்தாடின்னு ஒரு கிராமம். இந்த இடத்துலதான் காத்தாயி குடிகொண்டு இருக்கா. சரி, இந்த காத்தாயி அம்மன் கோவில் அது பாட்டு ஒரு காட்டு நடுப்புற ஒரு சாதாரண கோவில் தான் அது.
சரி, இதுக்கு இத்தனை மகிமை இருக்குங்கிறது எப்படி உலகத்துக்கு இந்த காத்தாயி சொன்னா அப்படின்னு கேட்டாக்கா, இந்த காத்தாயி அம்மன் எப்படி இருப்பான்னா, கையில தாமரைப்பூ வச்சுண்டு நிக்கிறா. கையில தாமரைப்பூவோ நீலோத்பலமோ வச்சு நிக்கிறா. ஆனா வரலாறு படி பார்த்தா காத்தாயி யாருன்னு கேட்டா வள்ளி, முருகனுடைய மனைவி வள்ளிதான் காத்தாயி, அவள் தான் காத்தா ஆயி அப்படின்னு சொல்றாங்க. ஆக மொத்தம் வள்ளிதான் அது, வள்ளியம்மையே காத்தாயி அப்படின்னு தான் நம்பிக்கை. ஒரு நாளைக்கு என்னாச்சான், ஒரு அந்தணர் பசுமாடு 2 பசு வாங்கணுங்கிறதுக்காக ஒரு பணப்பை எடுத்துக்கிட்டு அதை இப்படி எடுத்துக்கிட்டு அவர் போகும்போது இருட்டி போச்சான். அவர் என்ன பண்றாரு, அந்த ஊருக்கு போகணுமே, இன்னைக்கு எங்கேயா பசிக்கிறது வேற, எங்கேயான்னு ராத்திரி தூங்கிட்டு காலையில எழுந்து நான் போய் மாடு வாங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கிறாரு, இப்படியே பார்த்த போது அங்க ஒரு வீடு தெரிஞ்சுதான். இவர் அங்க போயிட்டு, அம்மா எனக்கு பசிக்குதம்மா அப்படின்ன பொழுது அந்த பெண்மணி வாசல்லையே தான் நின்னுட்டு இருந்தாளாம். அந்த இருட்டுல அவருக்கு தெரியல. அவ நான் இதோ இங்க இருக்கேனே அப்படின்னு சொன்ன பொழுது இவர் நிமிர்ந்து பார்த்தா ரொம்ப அழகா ஒரு அம்மா. அவ வந்து என்ன வேணும் அப்படின்ன பொழுது, எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் சாப்பிட்டுட்டு இங்க உங்க வீட்டு திண்ணையில படுத்துக்கிறேன், காலையில எழுந்து போறேன், பசுமாடு வாங்க போறேன், நான் கையில பணப்பை வச்சிருக்கேன் அப்படின்ன பொழுது, வா முதல்ல உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சாப்பாடு போட்டிருக்கா. சாப்பாடு போட்டு, நீ இங்க தூங்க வேண்டாம், என் பையனை உன்னை கொண்டு போய் ஒரு வீட்டு திண்ணையில கொண்டு போய் விட சொல்றேன், அங்க போய் நீ தூங்கிட்டு அப்புறமா நீ மாடு வாங்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே அவர் சாப்பாடு போட்ட சந்தோஷத்துல அந்த அம்மாளை கும்பிட்டுட்டு, அம்மா தாயே எனக்கு மடியில வச்சுக்கிறதுக்கு பயமா இருக்கு, நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணப்பைய அவகிட்ட கொடுத்து, அவ தன்னுடைய பிள்ளைய கூப்பிட்டு என்ன பண்றா, விளக்கு இல்லையாம், ஓலை இல்ல, காஞ்ச ஓலை, அதுல பத்த வச்சு கொடுக்குறா. விளக்குல இருந்து பத்த வச்சு, இந்தா இதை நீ பிடிச்சுக்கிட்டே நீ முன்னால போ, இந்த ஐயா வரட்டும், அவரை கொண்டு போய் நீ அந்த வீட்டுல திண்ணையில விட்டுட்டு வந்துரு சரியா அப்படிங்கிற. அந்த பையன், சின்ன பையன் முன்னால அந்த ஓலை, காஞ்ச ஓலை எரிஞ்சுக்கிட்டே இருக்கு, அதுதான் விளக்கு, ஓலை விளக்க அப்படியே பிடிச்சுக்கிட்டு போறான். பின்னாலேயே இந்த ஐயா போறாரு. அந்த பையன் போய் ஒரு வீட்டு திண்ணையை காட்டி, நீங்க இங்க படுத்துக்கலாம், அவங்க ஒன்னும் சொல்ல மாட்டாங்கன்னுட்டா. சரி தூங்கியாச்சு. இந்த பையன் திரும்பி போயிட்டான். அடுத்த நாள் காலம்பரை எழுந்து, அம்மா தாயே எனக்கு பசிச்ச வயத்துக்கு இப்படி சாப்பாடு போட்ட நீ யாரோ புண்ணியவதி, நீ அந்த அம்பாளாதான் இருக்கணும்லாம் சொல்லி இவர் துதி பாடும் பொழுது அந்த வீட்டு யார் சொந்தக்காரரோ அவர் கதவை திறந்து வந்துட்டு, யாருயா நீங்க திண்ணையில படுத்து தூங்கி இருக்கீங்க, நீங்க யாரு வழிபோக்கரா, என்ன பாட்டெல்லாம் பாடுறீங்க அப்படின்ன பொழுது, இல்ல இல்ல நான் மாடு வாங்க போயின்னு இருந்தேன், எனக்கு ராத்திரி மெதுவா நடந்து வந்தேன், இருட்டி போச்சு, நல்ல வேளையா அந்த ஒரு வீட்டுல எனக்கு அம்மா வந்து சாப்பாடு போட்டாங்க, சாப்பிட்டேன். அவ புள்ளதான் கொண்டு வந்து உங்க வீட்டு திண்ணைய காட்டி நீங்க ஒன்னும் சொல்ல மாட்டீங்க, நீங்க இங்க தூங்குங்கன்னு சொன்னாங்க, அதான் நான் இங்க வந்து தூங்கினேன். என் பணப்பைய கூட நான் அவகிட்ட தான் கொடுத்துருக்கேன் அப்படின்ன பொழுது, அங்க வீடே கிடையாதே, நீங்க எதை சொல்றீங்க அப்படின்னாராம். இல்லையே, ஒரு வீடு இருந்தது, அந்த அம்மா வாசல்ல நின்னாங்களே, திண்ண வச்ச வீடுதான், தூணெல்லாம் இருந்துச்சே. நான் இருக்கவே முடியாது, நீங்க ஏதோ கனா கண்டுட்டு உங்களுடைய பணப்பையையும் தொலைச்சுப்புட்டு ஏதோ உளறீங்கன்னு பதறி போயிட்டாராம் அவரு. இல்லவே இல்லை, அந்த அம்மா கிட்டதான் என்னோட பணத்தை கொடுத்தேன், அந்த அம்மா நீ வந்து காலையில கூட என்கிட்ட வந்து அந்த பணத்தை வாங்கிட்டு போலான்னு சொல்லியிருக்கிறாங்களே, அந்த அம்மா பொய் சொல்ற அம்மாவா எனக்கு தோணலை. இல்ல ஐயா, அங்க வீடே கிடையாதியா அப்படின்ன பொழுது அந்த ஊர் பூசாரி வந்தாராம். என்ன கால வேளையில நீங்க எல்லாம் இப்படி தகராறு பண்றீங்கன்ன பொழுது, பாருங்க, ராத்திரி இவர் நம்ம வீட்டு வாசல்ல தூங்கினாரு, அவர் வச்சிட்டு இருந்த பணப்பைய அங்க அந்த ஒரு அம்மாட்ட கொடுத்துட்டாராம், அங்க ஒரு வீடு இருக்கான் அப்படின்னு இவர் கையை காட்டின போது, அங்க வீடு இல்ல, காத்தாயி கோயில், நான் தான் கோயில் பூசாரி, சரி வாங்க, ஆனா அங்கெல்லாம் வீடெல்லாம் கிடையாது, அங்க நீங்க படுத்துக்க கூட உங்களுக்கு இடம் கிடையாதே அப்படின்னாராம். இவங்க 3 பேருமா அங்க போய் பார்த்தாக்க, அந்த பூசாரி கதவை திறந்து பார்த்தா அம்பாள் கிட்ட அந்த பணப்பை இருந்திருக்கு. அப்ப அவர் அழ ஆரம்பிச்சிட்டாராம். நான் என்னை வந்து திருடங்கிறாப்ல இவங்க பேசிட்டாங்க, ஏய்யா பணத்தை எங்கேயோ தொலைச்சிட்டு நீ எங்க மேல பழிய போடுறியா, எங்க ஊர்ல யாரோ திருடிட்டான்னு சொல்றியான்னு கேட்டாங்கல்ல, நீ அம்மா என் மானத்தை காப்பாத்தினே, என் பணத்தை காப்பாத்தினேன்னு சொல்ல மாட்டேன், என் மானத்தை காப்பாத்தினே, என்னை திருட்டு பட்டம் கட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டாராம். அப்ப அந்த பூஜாரி சொன்னாராம், இவ காத்தாயி அம்மன், எங்க இருந்தாலும் காத்து நிப்பா ஐயா, அதனால நீ அதுல சந்தேகமே படாத, நேத்து உனக்கு சோறு போட்டதும் அவதான், உன்னை போய் படுத்துக்க சொன்னதும் அவதான் சொன்ன உடனே எனக்கு இந்த பணம் எதுவுமே வேண்டாம், நான் மாடு வாங்கறதுக்கு எனக்கு பணமே வேண்டாம், இதை எல்லாத்தையும் இந்த இவளுக்கு கோவிலை நல்லா கட்டுங்க, 4 பேர் வந்தா படுத்துக்கிறாப்புல இங்க ஒரு திண்ணையும் வச்சு கட்டுங்க இந்த கோவிலுக்கு அப்படின்னு சொன்னாராம். அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த அம்மன் காத்தாயி. இந்த காத்தாயி வலது புறத்துல இருக்கா, ஆனா மெயினா உட்கார்ந்து இருக்கிறவ அவளுடைய மாமியார் பச்சை வாழி அம்மன். பச்சை வாழிங்கிறவ பார்வதி, பார்வதி பச்சை நிறத்தாள், அவளும் அங்க உட்கார்ந்துருக்கா. இவளை காத்தாயிங்கிறாங்க, அவளை பச்சை வாழி காத்தியாயனி அப்படிங்கிறாங்க. சில பேருக்கு இந்த காத்தியாயினிக்கும் காத்தாயிக்கும் வித்தியாசம் தெரியல. அதாங்க அந்த காத்தாயிமா கோயில்ல தான் காத்தியாயினி கோயிலுங்கிறாங்க. காத்தியாயனி மாமியார், மருமகள் காத்தாயி. புரியுதா? இவ வள்ளிங்கிறதுனால இவ மருமகள் தானே. அவ எப்படின்னு கேட்டா, காத்தியாயன முனிவர் எனக்கு பார்வதியே எனக்கு மகளாக பிறக்க வேண்டும் அப்படின்னு அவர் வேண்டிக்கிறார். அப்ப பார்வதி சொல்றா, சரி உங்களுக்கு நான் மகளாக பிறக்கிறேன், மானசீக புத்திரியாக பிறக்கிறேன். பிறந்து வளரும் பொழுது அவர் எல்லாத்தையும் அவளுக்கு சொல்லி தராராம். அது உனக்கு போராது, ஏன்னா உனக்கு எத்தனை சொன்னாலும் நீ வந்து மனசுல வாங்கிக்கிற, அதனால உன்னை அந்த 7 முனிவர்களை கூப்பிடுறேன். அந்த 7 முனிவர்களும் சப்த முனிகளும் உனக்கு நிறைய விஷயங்களை சொல்லி தருவாங்க அப்படின்னு சொன்ன பொழுது அவ எல்லாத்தையும் கேட்டு வாங்கிக்கிறான். வாங்கிக்கிட்டு, அம்மா உனக்கு திருமண வயது வந்து விட்டது, உனக்கு எந்த மாதிரி வரன் பார்க்க வேண்டும்? அப்ப அந்த பொண்ணு சொல்றாளாம், நான் யார் என்பது உங்களுக்கு தெரியும், எனக்கு யார் மணவாளனாக வர வேண்டும் என்பதும் உங்களுக்கு தெரியும். அப்படின்ன பொழுது அங்கதான் மாயை, என் மகள் அப்படின்னு தான் தோணித்தே தவிர அவ பார்வதிங்கிறது மறந்துடுறாரு. அப்ப இவ சொல்றா, நான் சிவபெருமானை தவிர வேறு யாரையும் மணக்க மாட்டேன் என்ற பொழுது அவர் என்ன சொல்றார், நீர் மாப்பிள்ளையாக வந்து எங்க ஊர்ல வந்து நான் கன்னிகாதானம் செஞ்சு கொடுத்து நீங்க கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி அந்த ஊர்ல திருமணம் நடந்தது காத்தியாயனிக்கும் பரமேஸ்வரனுக்கும்னு சொல்லப்படுகிறது. இந்த கோவில்ல பச்சை வாழி அம்மனும் இருக்கா, அவதான் மெயின் மூலத்துல அவதான் இருக்கா. அவளுடைய வலது பக்கத்துலதான் இந்த காத்தாயி. இந்த காத்தாயிங்கிறது மூல தெய்வம் அல்ல. இப்ப பார்வதி, லக்ஷ்மி, சரஸ்வதி அவங்கெல்லாம் மூல தெய்வங்கள், துர்க்கை அவங்கெல்லாம். ஆனா காத்தாயி எல்லாம் அங்க சிவலோகத்துல இருந்து இங்க பிறந்தவங்க தானே. அவ வள்ளியினுடைய அவதாரம் அப்படிங்கிறதுனால இவ இங்க இருக்கிறாங்க. அந்த கோயிலை பத்தி இன்னொரு வரலாறு. 2 மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு எல்லாரும் இந்த கோவிலுக்கு வந்து அந்த காத்தியாயனி அம்மனையும் காத்தாயி அம்மனையும் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு அங்கேயே இருந்து எல்லாம் முடிச்சுக்கிட்டு கிளம்பிட்டாங்க. கிளம்பினா அவங்க கூட வந்திருந்த ஒரு 12 வயசு பொண்ணை விட்டுட்டாங்க. இவங்க எல்லாரும் திரும்பி போன பிறகு பாதி ஏன்னா ஓ வண்டியில இல்லையா என் வண்டியில இல்லையான்னு அந்த 12 வயசு பெண்ணை காணவே காணோம். விழுந்தடிச்சுக்கிட்டு விடிய காலையில எல்லாரும் ஊர்ல இருந்து திருப்பி ஓடி வந்தா அப்போ அந்த குழந்தை அந்த அம்பாளுடைய காலடியில இன்னைக்கும் அந்த சிலை இருக்கு. அப்போ ஒரு அசரீரி கேக்குதான், இந்த பொண்ணுக்கு உடம்பு சரியில்லாம இருந்த பொழுது கோவிலுக்கு நான் நேர்ந்து விடுறேன் இவளை, பெரியவள் ஆறதுக்கு முன்னாலன்னு சொன்னீங்கல்ல, அவ பூப்படைவதற்கு முன்னால் சிறுமியாக இருக்கும்போது உன் கோயிலுக்கு நேர்ந்து விடுறேன்னு சொன்னீங்கல்ல, நடத்தலையே, நேத்து வந்தீங்க, அவளுக்கு 12 வயதாகிறது, நான் அவளை என்னுடன் ஐக்கியமாக்கி கொண்டு விட்டேன் அப்படின்னு அசரீரி கேட்டுதான். இன்னைக்கும் அந்த சிலை இருக்கு. அங்க போகும்பொழுது அந்த பொண்ணோட சிலை தான் அது அப்படின்னு நமக்கு காட்டுறாங்க. இப்போ இந்த மாதிரி நடந்ததை வைத்து தானே சிலையும் வடிக்க முடியும். இப்ப அப்படியே அவங்களே சிலை ஆயிட்டாங்களான்னாக்க இல்ல, இந்த நடந்ததை வைத்து அதை அவர்கள் ரொம்ப அழகா சிலையாக்கியிருக்காங்க. அங்க வேப்ப மரம் தான் ரொம்ப சிறப்பா கொண்டாடப்படுது. இதுலயே இந்த காத்தாயி இன்னும் ஒருத்தரை காத்ததாக ஒரு வரலாறு. ஒரு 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 அந்தணர் குடும்பத்துல அந்த ஐயா இல்லாதனால இவர் 4 பிள்ளைகளையும் அழைச்சுக்கிட்டு இவங்க வந்து ஒரு ஆற்றை தாண்டி இங்க வரணும். வரும்பொழுது ஒரேடியா வெள்ளம் வந்து மாடெல்லாம் மிதக்க ஆரம்பிச்சிடுச்சு. வண்டிக்காரன் சொன்னானா, என்னால ஒண்ணுமே முடியல தாயி, மாடெல்லாம் முதக்க ஆரம்பிச்சிருச்சு, அவ்வளோ வெள்ளம் வந்துடுச்சு அப்படின்ன பொழுது இவ எப்படி வேண்டின்னு இருக்கா, காத்தாயி நீ ஊரெல்லாம் காக்குறியே, என்ன காக்க மாட்டியா, பிளாவடி காத்தாயி எல்லாம் சத்தம் போட்டிருக்கா, சித்தாடி காத்தாயின்னு கூப்பிட்டுருக்கா. சித்தாடிங்கிறது அந்த கிராமத்து பேரு. கூப்பிட்ட உடனேவே எங்கோந்தோ ஒரு இளைஞன் வந்தானா, கட்டுமஸ்தான தேகமா, முண்டாச வரிஞ்சு கட்டிக்கிட்டு இந்த மாட்டு வண்டியை அப்படியே கூடவே மாடெல்லாம் இழுத்து அந்த அக்கறைக்கு கொண்டு வந்து விட்டுட்டு, என்னம்மா ஒரு வழியா வந்துட்டோம்ல, போங்க தரிசனம் பண்ணுங்கன்னு சொல்லி கூடவே நின்னு அந்த அந்த அம்மா 4 பிள்ளைகளோட போய் காத்தாயியையும் அந்த பச்சை வாழி அம்மனையும் தரிசனம் பண்ணிட்டு, இந்த மாட்டுக்காரனுக்கும் பிரசாதத்தெல்லாம் கொடுத்துட்டு இவனுக்கும் பிரசாதத்தை கொடுத்துட்டு அப்படின்ன பொழுது அவன் சொன்னானா, நீங்க திருப்பி போறதுக்கு பயப்படுவீங்க இல்லம்மா, நானே கொண்டு விடுறேன். இல்லப்பா வெள்ளம் வடிஞ்சிருச்சு, நாங்க கிளம்பிடுறோம்ன பொழுது, வேண்டாம் வேண்டாம் நான் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க திருப்பி அங்க போயிட்டாங்க. அந்த பத்திரமா கொண்டு வந்து விட்டா அப்புறம் அந்த இளைஞனை காணோம். அவங்க என்னப்பா எங்க ஏதுன்னு கேட்கறதுக்குள்ள அவனை காணோம். ஆனா அவங்க ஊர் போய் சேர்ந்து அடுத்த நாள் காலையில அந்த ஊர் குருக்களுக்கு சாமி வந்து, நான் நேத்து வீரனா வந்து காப்பாத்தினேன், நான் தான் காத்தாயின்னு அவர் சொல்லி அந்த அம்மா மிரண்டு போயிட்டாங்களாம். ஐயோ நீ காப்பாத்தணும்னு தானடிமா சொன்னேன், நீ இப்படி காத்தவளா, வீரனா வந்தவன் நான் தான், நான் தான் காத்தாயின்னு அந்த குருக்களுக்கு உடம்புல சாமி வந்து சொன்னதாக. ஆக மொத்தம் இந்த சித்தாடி காத்தாயிய அங்கதான் போய் தரிசனம் பண்ணுங்கிறதுல நீங்க எங்க இருந்தாலும் அந்த வள்ளியம்மை கையில நீலோத்பல மலர், தாமரை மலர் கூட வச்சிருக்கிறா. ஒரு பூ தெரியுது, அது தாமரை மலர்ங்கிறாங்க, நீலோத்பல மலர்னு சொல்றாங்க. அந்த தாமரையை கையில் வைத்து கொண்டு நிற்கின்ற காத்தாயி, அவளை வேண்டிட்டோம்னாக்க காத்த ஆயி, அதாவது உலகத்தை காக்கின்றவள் அவள்தான். கூடவே யார் இருக்கா? பச்சை வாழி அம்மனும் இருக்கா. அவசியம் போய் பாருங்க. இந்த சப்த கன்னியர்ல எனக்கு இன்னொரு கதையும் ரொம்ப பிடிச்சது. யார் தெரியுமா? பூங்காவனம். அது யாரு பூங்காவனம்? ஒரு முறை பரமேஸ்வரனும் பார்வதியும் மானிட ஊரு கொண்டு நமக்கு வாழ்க்கை அவங்க எப்படி இருக்கும்னு பார்க்கலாம் வாங்க அப்படின்னு ஒரு விளையாட்டா கிளம்பினாங்களாம். கிளம்பின பொழுது மேல்மலையனூர்ல இருந்து பார்வதியும் ஈசனும் வடக்கு நோக்கி போகும்பொழுது ஒரு இடத்துக்கு வந்த போது ரொம்ப தாகமா இருக்கேப்பா அப்படின்ன உடனே, இரு இங்கதான் புனிதமான நதி கூவம்னு ஒரு நதி இருக்கு, நான் அங்கே நீர் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்றதுக்குள்ள ரொம்ப சோர்வா இருக்கு அப்படின்னுட்டு அவ அங்கேயே படுத்துட்டாளாம்.
படுத்த இடத்துல கிடு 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 கிடுன்னு ஒரு புற்று வளர்ந்துருச்சு. அந்த புற்று வளர்ந்து பரமேஸ்வரன் திருப்பி வந்து பார்க்கின்ற பொழுது பார்வதியை காணோம். எங்க என்ன ஏது அப்படின்னு தேடி பார்த்த பொழுது, நீதான் புற்றா இருக்கியா அப்படின்னு கேட்ட பொழுது ஆமா அப்படின்னு ஒரு குரல் வந்துதான். நான் இங்கேயே இருக்கேன், எனக்கு மனசுக்கு பிடிச்ச இடமா இருக்கு, எனக்கு ரொம்ப சோர்வா இருந்தது, நான் படுத்துட்டுட்டேன், இங்கேயே இருக்கேனே அப்படின்னு சொன்னதாக வரலாறு. அந்த புற்றாக அம்மன் இருந்ததுனால அந்த இடம் புட்லூர் என்று பெயர். இன்னைக்கும் புட்லூர்னு இருக்கு. அங்க ஒரு புற்று வடிவத்தில் தான் அம்பாள் இருக்கிறார். இதோட தொடர்ந்து இன்னும் ஒரு கதையும் சொல்றாங்க. ஒரு விவசாயி கடன் பட்டான். அதனால ஒரு ஆளுகிட்ட தன்னுடைய நிலத்தையே வச்சு அவனுக்காகவே உழவு பண்ணும் பொழுது அவன் ரொம்ப வேலை வாங்குறான். என்னதான் இருந்தாலும் ஒரு அளவுக்கு தான் ஒருத்தனை கடுமையா வேலை வாங்கலாம். ரொம்ப கடுமையா வேலை வாங்கின உடனே அவன் தன்னுடைய குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு, அம்மா தாயே எப்படிம்மா என்னால முடியும், நீர் பாய்ச்சுங்கிறான், எனக்கு உழவு பண்ணுங்கிறான்ன பொழுது கொஞ்சம் உக்காந்தான். தன்னால உழவு மாடு போச்சான், தன்னால உழுதுகிட்டு இருந்துதான். அதான் அவன் வந்து அந்த சொந்தக்காரன்ட்ட சொன்ன உடனே, அப்படியா இந்த இடத்துல கொஞ்சம் தோண்டு அப்படின்னானா. ஏன் அப்படின்னா, தோண்டேன் அப்படின்னா, தோண்டினா அந்த இடத்துல ஏதோ ஈர கசிவு மாதிரி வந்தது. ஏன் அப்படி கேக்குறீங்க அப்படின்னு கேட்டபோது, இல்ல எங்க தாத்தா காலத்துல சொல்லுவாங்க, யாரோ ஒரு வயசானவரும் ஒரு வயசான அவர் கூடவே ஒரு கர்ப்பிணி பெண்ணும் வந்தாங்களாம், இந்த இடத்துல தங்கினாங்களாம், அப்புறம் காணாம போய் கொஞ்சம் தண்ணி வேணும்னு கேட்டாங்களாம். என்னுடைய மூதாதையர்கிட்ட அவங்க தண்ணி கொண்டு வந்து கொடுக்கறதுக்குள்ள ரெண்டு பேரையுமே காணோம்னு சொல்லுவாங்க. ஒருவேளை அந்த அம்மா தான் இங்க இருக்கோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னு சொன்ன உடனே, சரி அதனாலதான் இந்த உழவு மாடெல்லாம் தன்னால செஞ்சிருக்கு, இல்லாட்டாக்க இந்த இடத்துக்கு என்ன பெரிய மகிமை அப்படின்னு சொல்லிட்டு அந்த எல்லாத்தையும் எடுத்து பார்த்தா ஒரு புற்று வடிவத்தில் ஒரு கர்ப்பிணி பெண் படுத்து கொண்டிருப்பது போல அந்த இடத்துல இருக்கு. அவ பூங்காவனம் சுத்தி நிறைய பூஞ்செடிகள்லாம் இருந்ததுனால அந்த வயக்காட்டை சுத்தி பூங்காவனத்திலிருந்து கிடைத்தவள், அதனால அவள் பேர் பூங்காவனத்தம்மன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கும் கும்பிடுறாங்க. நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பூங்காவனம், பட்டத்தா, காத்தாயி, இப்படி எல்லாம் பேர் கேட்கிறோம் இல்லையா? இது அத்தனையும் அந்த சப்த கன்னியருடைய பேர் தான். எல்லாருமே பார்வதியினுடைய அம்சங்கள், அதை நாம மறக்க கூடாது. இப்ப பார்வதியே அம்பாளா இருக்கிறது இப்ப மீனாட்சி, விசாலாட்சி, மங்களாம்பிகை அதெல்லாம். ஆனால் அவளுடன் அந்த கைலாயத்தில் இருந்த பெண்களும் ஒரு அவளுடைய சக்தியை வாங்கி கொண்டு இங்கு வந்து எல்லா கிராமங்களிலையும் இருந்து மக்கள், சாதாரண மக்களுக்கு, ரொம்ப பூஜை பண்ண தெரியாத எளிய மக்களுக்கு எளிய வகையில உதவி பண்றவதான் இந்த மாதிரி இந்த சப்த கன்னியர். அதனால நீங்க எப்பவாச்சும் அந்த குளக்கரையோரம் அல்லது மாரியம்மன் கோவில் பக்கத்துல இருக்கிற இந்த 7 கல்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சப்த கன்னியர் யாரு அப்படிங்கிறது புரியும். அவங்க சிவபெருமானால் பூலோகத்திற்கு அனுப்பப்பட்ட பெண்கள். மக்கள் ஒவ்வொருவரையும் ஒருத்தருக்கும் ஒரு ஒரு இலாக்கா. நீ வந்து நோய் வந்தா காப்பாத்துற, நீ வந்து கர்ப்பிணி பெண்களை காப்பாத்துற, காத்தாயி நீ குழந்தைகளை காப்பாத்துற. அது நமக்கு எல்லாருக்கும் தேவையும் இருக்கே. வியாதி வராம இருக்கணுங்கிறோம், படிப்பு நல்லா வரணுங்கிறோம், வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறோம், செய்யற தொழில் சிறக்கணும்னு நினைக்கிறோம். ஒவ்வொன்றுக்கும் நீங்க ஒவ்வொரு விதத்துல இந்த 7 கன்னிமார்களும் 7 முனிவர்களோடு சேர்ந்து இந்த ஊரை அந்த ஊரை எல்லா ஊர்களையும் காப்பாத்தணும்னு சொன்னதுனால இன்னைக்கு வந்து நம்ம ஊர் கிராம தேவதைகள்லாம் ஒத்தொத்தருக்கும் ஒரு ஒரு கதை உண்டு. இந்த மாதிரி கதைகள்லாம் கேட்கிற போதுதான் நமக்கு புரியும். நாம நினைக்கிறோம் கிராமத்து தேவதைகள்னுட்டு, ஆனா இன்றளவும் நின்று பேசுகின்ற தெய்வங்கள் கிராம தேவதைகள்.